நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவருடைய கோரிக்கையை ஏற்ற அல்லாஹ் தாலா முதுமையின் அடையாளத்தை அறிவித்தான். அதாவது மூன்று நாட்கள் மக்களோடு உங்களால் பேச முடியாது. உம்மிடம் மக்கள் ஏதேனும் கேட்டால் கூட சைகையாகவே தவிர நீர் பதில் சொல்ல முடியாது. இந்த நாட்களில் உனது இறைவனை அதிகம் அதிகமாக நினைவு கூர்ந்து கொண்டும் காலை மாலை எல்லா நேரங்களிலும் அவனை துதித்து கொண்டும் இருப்பீராக என்று அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். அல்லாஹுடைய அறிவிப்புக்கேற்ப நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார் கர்ப்பம் தரித்த பொழுது நபி அவர்களால் மூன்று நாட்கள் பேச முடியவில்லை. ஆனால் திக்ரும் தஸ்பீஹும் செய்து வந்தார்கள். தௌராத் வேதத்தை ஓதிக்கொண்டே இருந்தார்கள். சுஹான்லாஹ். நூல் அறிவிப்பவர் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் குர்துபி. அதாவது அல்லாஹு தாலா வானவர்கள் மூலமாக அறிவித்த நல்ல செய்தியை கேட்ட நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ப முடியவில்லை என்றும் நம்பாதற்கு தண்டனையே மூன்று நாட்கள் அன்னார் ஊமையாக்கப்பட்டார்கள் என்றும் பைபிளில் காணப்படுகிறது. ஆனால் உண்மை அவ்வாறல்ல என்பதை திருக்குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. ஒரு நபி அல்லாஹுடைய வாக்கை எவ்வாறு நம்பாமல் இருக்க முடியும்? நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க ஒரு அடையாளமாகவே அன்னாருக்கு பேச்சு தடைப்பட்டது. எனவே இது தண்டனை ஆகாது. தவிரவும் இந்த பேச்சு தடையை ஊமை என்ற நிலைக்கு ஒப்பிட முடியாது. ஏனென்றால் நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களோடு மக்களோடு பேச இயலாதவர்களாக இருந்தார்களே தவிர மற்றபடி திக்ரு, தஸ்பீஹ் ஆகியவற்றை முறையாக ஓதி வந்தார்கள். அப்படி ஓதி வரு ஓதியவர்களை ஊமையாக என்று எவ்வாறு கூற முடியும்? இங்ஙனம் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தங்களுடைய வேதங்களில் செய்து வைத்துள்ள திரிபுகளை குர்ஆன் ஆங்காங்கே திருத்திக் கொண்டிருக்கின்றது. நூல் தப்சீர் மாஜிதி. முதுமையிலேயே அதுவும் அதே மனைவியின் மூலமே தமக்கு குழந்தை பிறக்கப் போகிறது என்பதை சந்தேகத்திற்கு இடமின்றி உறுதி செய்து கொண்ட நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சியான செய்தி எப்போது நடக்கும் என்பதை அறிந்து கொள்ள அல்லாஹ்விடம் துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். முதுமையில் குழந்தை பிறப்பது புதுமையாக இருந்தாலும் அல்லாஹ் நாடிவிட்டால் அது நடந்தே தீரும் என்பதில் ஐயமில்லை. எனவே இந்த நிலையில் எவ்வாறு தமக்கு குழந்தை பிறக்கும் என்பதை ஆவலாக தெரிந்து கொள்ள அல்லாஹ்விடம் அதிகம் அதிகமாக திக்ரும் துஆவும் செய்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா நாடினால் எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா குழந்தை பாக்கியத்தை தருவான். அதற்காக வேண்டி நாம் அதிகமாக அல்லாஹ் தாலாவிடம் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் குழந்தை பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். சாலிஹான நல்ல குழந்தைகளை தந்தருள்வானாக. ஆமீன். மேலும் தீனுடைய விஷயங்களை சரியான முறையில் விளங்கி தெரிந்து குர்ஆனை விளங்கி படிக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து பயான்களையும் கவனமாக கேட்டு ப பயன்பெறுங்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தீனுடைய வழியை காட்டுவானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.